மண்ணை பிசைந்து மனிதனை படைத்தது லேசான காரியம். மண்ணான மனுவுக்குள் மன்னாவை தருவதும் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனில்லாதவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
யூதாவிலே பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிற 3 லட்சம் பேரும், பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிறது 2,80,000 பேருமான சேனை ஆசாவுக்கு இருந்தது. இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள். அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு மசேரா மட்டும் வந்தான். அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான். மரேசாவுக்கு அடுத்த செபத்தா என்னும் பள்ளத்தாக்கில் யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
எனக்கு அன்பானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட அந்த வசனத்தின்படி ஆசாவுக்கு இருந்த நபர்களோ கொஞ்சம் பேர். ஆனால் எதிராளிக்கு இருந்த சேராவுக்கோ 10 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் காணப்படுகிறார்கள். இந்த நிலைமையிலே ஆசா செய்கிற காரியம் என்ன? தன்னுடைய பலத்தையோ தன்னுடைய மூளையை சார்ந்திருக்கவில்லை. ஆண்டவருடைய பலத்தினாலே, ஆண்டவரை அவர் சார்ந்திருந்தபடியினாலே ஆண்டவர் பலத்த காரியத்தை கர்த்தர் செய்கிறார். இந்த நாளிலும் ஆசாவை போல ஆண்டவரை பலன் உள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவர் என்று சொல்லி, உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை நம்முடைய பலத்தால் மேற்கொள்ள முடியாது என்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். இது ஆண்டவரால் மாத்திரமே இதனை மேற்கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் ஜெபத்தோடு நடத்தி செல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன்தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.